வைதிக மரபில் இடம்பெறாததும் தமக்கென வாய்மொழி வரலாற்று மரபுகளை கொண்டதுமான இயற்கை கடந்த ஆற்றல்களோடு மனிதன் தனது உறவை நெருக்கமாக்கிக் கொண்டதன் மூலம் தோன்றி வளர்ச்சியடைந்த வழிபாடு சிறுதெய்வ வழிபாடு எனப்படும். இக்கடவுளர்களுக்குள் இந்து சமயம் வகுத்த பெரும் கடவுளர் என்ற வகைப்பாட்டில் உள்ளடக்கப்படாமல் நாட்டுப்புற சமய கடவுள் என்ற அடையாளத்துடன் வணங்கப்பட்டு வருகின்றன. இவை மாற்றத்திற்கு உட்படக்கூடியன, மாறாக வரையறைக்கு உட்படக்கூடியவை அல்ல. இங்கே மனித உருவின்றி வேறொரு உருவினையோ அல்லது கல் பொல் முதலான குறியீடுகளையோ கொண்டிருக்கக்கூடியவை. ஆனால் இவை குறித்த சாதியினருக்கென காணப்படும் இடத்து அத்தெய்வங்கள் குறித்த சாதி குழுமத்திற்குரியது என்ற அடையாளத்தை பெற்றுவிடுகிறது. இங்கு வாய்மொழி வரலாறுகளுக்கூடாக சமய சடங்குகளும் வழிபாட்டு முறைகளும் கட்டமைக்கப்பட்டிருக்கும். அல்லைப்பிட்டி என்னும் ஊரானது இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டத்தின் தென்மேற்கில் உள்ள வேலணை தீவில் உள்ள ஒரு கிராமமாகும். ஊர் அல்லது கிராமம் என்பது மனித இனத்தின் படிப்படியான வளர்ச்சி நிலையில் குடிசைகள் அல்லது வீடுகள் அமைத்து வாழும் ஒரு நிலப்பரப்பை அல்லது மக்கள் குடியிருப்பை குறிக்கும். அவ்வாறான ஊர்களில் சிறிய ஊர்கள் சிற்றூர் என்றும் பெரிய ஊர்கள் பேரூர் என்றும் அழைக்கப்படும். ஊர்களின் வளர்ச்சி நிலையே கால ஓட்டத்தில் நாடுகளாயின. அந்த வகையில் இங்குள்ள இந்து கோயில்கள் என்ற அடிப்படையில் அல்லைப்பிட்டி கிழக்கு வைரவர் ஆலயம், கரண்டப்பாய் ஸ்ரீ முருகன் ஆலயம், அல்லைப்பிட்டி சந்திர பைரவர் ஆலயம், அல்லை ஐயனார் ஆலயம், இனிச்சப்புளியடி முருகன் ஆலயம். இந்த ஆலய அமைப்பு தோற்றம் தொடர்பில் பார்க்கும்போது சிறப்பாக அல்லை ஐயனார் ஆலயம் பற்றி நோக்குவோம். ஆகமம் சாராத கோயில் வழிபாடுகளை பற்றிய கோவில்கள் தகவல்களை பெறுவதற்கு அச்சூழலில் உள்ள பெரியவரிடம் விவரங்களை கேட்டு அறிந்து கொண்டோம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கீர்த்திகன்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பேர் திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசா. இப்ப என்னவா இருக்கிறீங்க, என்ன செய்றீங்க இப்ப?
நான் இப்ப ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன்.
சரி சரி சரி. ஓய்வு பெற்ற ஆசிரியரோட அவருக்கு நிறைய விடயங்கள் தெரிஞ்சிருக்கு வந்து நான் நினைக்கிறேன். அப்ப அந்த நம்பிக்கையில வந்து அவரோட கதைக்கிறேன். ஓகே. சரி, இந்த ஆகம முறைக்கு உட்படாத கோயில் நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அது என்ன என்ன மாதிரி?
அது ஊரில் உள்ள பொதுமக்களாலே காலங்காலமாக ஏதோ ஒரு அடையாளத்தை இறைவனுக்காக உருவகப்படுத்தி கொண்டு ஒரு சிறிய கொட்டிலையோ அல்லது அங்கே அதுக்கு பிறகு ஒரு சின்ன கல்லாலேயோ கட்டி வழிபாடு கட்டி கொண்டு வந்த கோயில்கள் தான் ஆகம முறைப்படி அமையாத கோயில். பெரிய கோயில்கள் என்று சொன்னது பூசகர் வந்து பூசை செய்கிறதுக்காகவும் மகோத்சவங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது அலங்கார திருவிழாக்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியான கோயில்கள் இருக்குது எங்களோட ஊரில். இந்த வைரவர் கோயிலும் ஐயனார் கோயிலும் இரண்டும் தான் எங்களுடைய பகுதியில் ஆகம முறைப்படி அமையாத ஒரு கிராமிய தெய்வ வழிபாட்டுக்குரிய கோயில்களாக இருந்தன.
ஆமா,
அதே வழியில் இப்போ சில காலமாக இந்த பைரவ கோயில் கொஞ்சம் சிறிய கோயில் தான், அது வைக்கப்பட்டு ஐயர் அங்கே பூசை பண்ணி கொண்டு வாரே.
சரியா.
அந்த அளவில் பார்த்தால் இன்றைக்கு இங்கே இருக்கிற கோயில்களில் ஆகம முறைப்படி பூசகருடைய பூசை இதுகள் நடக்காத கிராமிய வழிபாட்டோட பொங்கல் படைகள் அப்படியான நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்ற கோயிலாக இந்த ஐயனார் கோயில் இருக்கிறது.
இந்த ஐயனார் கோயில் வந்து தோன்றினதுக்கான காரணங்கள் இப்ப என்ன, எப்படி இந்த ஆலயம் தோன்றினது, எந்த மாதிரி பழமை வாய்ந்தது?
இப்போ என்ன, எனக்கு இப்போ 72 வயதாச்சுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச காலம் முதல் அது அல்லைப்பட்டியினுடைய தெற்கு கிழக்கு கடற்கரை பகுதியிலே இருக்கிறது. கடலில் இருந்து ஒரு 50, 25, 20 மீட்டர் தூரத்தில் தான் அந்த கோயில் அமைந்திருக்குது. அதாவது கொஞ்சம் தென்கிழக்குன்னு சொல்லலாம் அந்த பகுதியை. ஆக மூலையில் கொஞ்சம் அதுக்கு முன்னால பரவு மண்டதீபையும் அல்லைப்பட்டியை பிடிக்கின்ற பரவு கடல் போடுவது. ஒரு காலத்தில் இப்போ 90ஆம் ஆண்டு வரைக்கும் இப்பவும் தான் அதிகமானவர்கள் அந்த கடலுக்கு கூட அந்த பகுதியால் நடந்து மண்டதீவுக்கு செல்லலாம். அப்படி செல்லும் போது அந்த ஐயனார் கோயிலுக்கு நேரே அந்த வாசல்ல தான் ஒரு பாதை இருந்தது. ஆட்கள் நடந்து நடந்து வண்டிகளும் போய் அந்த காலத்திலே இருந்து அந்த பாதையாலேயே போகிறார். அப்போ அவர்கள் அங்கே இருந்து வரைக்குள்ளும் இந்த ஐயனாருக்கு முன்னால் வந்து கும்பிட்டு தான் போகலாம், கோயிலுக்குள்ளும் கும்பிட்டு தான் போகலாம்.
இந்த ஆலயம் ஒரு பழமையான ஆலயம். இதன் தோற்றம் பற்றி தெளிவாக வரையறுத்து கூற முடியாது. இது 400 ஆண்டுகள் வரையிலான காலப்பகுதிக்குட்பட்டது. இந்த ஆலயத்தின் கட்டிட அமைப்பை நோக்கும் போது அது விஜயநகர நாயக்கர் அல்லது பாண்டியர் காலத்து கட்டிட அமைப்பை உடைய சிறிய கோயிலாகவும் ஒரு கருவறையும் ஒரு மண்டலமும் கொண்டதாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது 5-6 வருடங்களாகவே அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் அதனை திருத்தி கருங்கற்களால் விசித்திரமான கருவறை மற்றும் மண்டபத்தை இட்டு பாதுகாப்பு கம்பிகள் அமைத்து கிணறு அமைத்து மக்கள் சென்று வழிபடக்கூடிய வகையில் அமைத்து விஸ்தரித்துள்ளனர். இது கடற்கரைக்கருகில் அமைந்துள்ள ஒரு ஆலயமாகும். இதன் கருவறை ஆரம்பத்தில் சிறிய வாசலுடன் வெளிப்பூச்சுகள் எதுவும் இல்லாமல் வர்ணம் பூசப்படாமல் இருந்தது. ஆனால் இப்போது அது பல்வேறு வடிவமைப்புகளோடு அமைத்து பொங்கல் விழாவிற்கு ஏற்றதை போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் எல்லா சமூகத்தவர்களும் கலந்து கொள்வதை காணலாம். இங்கு வழிபாடுகளின் போது பறைமேளம் அடிக்கப்படும். இங்கு பைரவர் ஆலயம் ஒன்று கிணற்றுக்கருகில் இருந்தது. அது தற்போது கருங்கல்லால் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் சில படைகள் நாவிதர்களால் மேளம் அடித்து படைக்கப்படும். தற்காலங்களில் இவ்வழக்கம் குறைவடைந்துள்ளது. சில வேளைகளில் நாதஸ்வரங்களும் வசதிக்கேற்ப எடுக்கப்படும். இதில் பெரும்பாலான மக்கள் பூசை வேளைகளின் போது பண்பாட்டு ஆடைகளை அணிந்து கலந்து கொள்வதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த கோயிலானது இப்போ எனக்கு தெரியக்கூடியதாக இப்போ 70 வருஷத்துக்கு முந்தையே இது இருக்குது. ஆகவே அந்த ஊராக்கள் கதைச்ச கதைகளை பற்றி பார்க்கும்போது சுமார் 300-400 வருஷங்களுக்கு முற்பட்ட ஒரு பழமையான ஒரு கிராமிய ஆலயமாகத்தான் அதை நான் கருத முடிகிறது. ஏனென்று சொன்னால் அது ஆரம்பத்தில் இருந்த அந்த கட்டிடக்கலை என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த கருவறைக்கு நேரே ஒரு விதானம் மாதிரி மூடி கட்டி அப்படி இருந்தது. ஒரு சின்ன கருவறை வாசல் கருவறை தான் அங்கே இருந்தது. கருவறைக்கு அங்காலே இந்தியாவில ஒரு இடிபாடுகளோட ஒரு கட்டிடம் கிடந்தது நான் கண்டிருக்கிறேன்.
ம்.
நீளப்பாட்டுக்கு இந்த கல்லுகள் சிதை விட்டிருந்தது.
ம்.
பிறகு இப்ப ஒரு 50 ஆண்டுகளுக்கு முதல் முன்வரையிலே இருக்கலாம். அந்த கடலுக்குள்ளால போய் கொண்டிருந்த ஒரு மீனவருக்கு ஒரு ஆபத்து வந்த வேளையில அவர் நேர்ந்திருக்கிறார் இந்த கோயிலுக்கு.
ம்.
நேர்ந்த போது தன்னை காப்பாற்றுமாறு நேர்ந்த போது அவருக்கு அந்த ஆபத்திலிருந்து அவர் தப்பி பிழைத்தபடியால் ஒருக்கா வந்து அவர் இந்த கோயிலுக்கு அந்த பூச்சிகளை எல்லாம் பூசி, சாம்பல் பூச்சிகள் எல்லாம் பூசி வடிவாக மிருகக்கற்களாலான கோயில் தான் இது.
ஆ.
அப்ப
இல்ல அவர் வந்து அந்த போட்ல வந்து போய் கொண்டிருக்கும்போது இப்படி ஐயனாரே என்று வேண்டின.
ஐயனாரே என்னை வேண்டி என்னை காப்பாற்றி கூட எனக்கு நெஞ்சுக்குள்ளே என்ன செய்து நான் சாக போறேன்னு சொல்லி அவர் பருத்திக்கிற பிறகு அந்த ரெண்டாவது தப்பினது பிறகு வந்து அவர் தன்னுடைய பணத்தை செலவழித்து இந்த கோயிலை திருத்தி இந்த மூடியில இருந்த எல்லாத்துக்கும் திருத்தங்கள் செய்து பெயிண்ட் அடித்து வடிவாக ஆக்கி அழகாக இருந்தது.
ஓ. ஆ, சரி, சரி. ஆ. ம். ஆ.
மூலஸ்தானத்திலே சூலகம் இருந்தது. பக்கத்திலே ஒரு ஐயனாரை அடையாளப்படுத்துகிற ஒரு கல்லும் இருந்தது.
ம்.
ஒரு கல்லால உருவம் இருந்தது. இதுதான் எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த கோயில் விஜயநகர காலத்து கட்டிடக்கலைகளோட சேர்ந்தது என்று சொன்னால் அதுக்கு முந்தினதாக இருக்கக்கூடும்.
ம்.
என்ன கருங்க இது அதே தான் கட்டப்பட்டிருக்கு மிருகக்கல்லால.
ஆ. ஓ! ம்.
ஆனால் இப்ப நான் பிறந்து இப்ப 70 வருஷ காலத்துக்கு எனக்கு தெரிஞ்ச காலம் முழுக்க ஒரு பழமையான கோயிலாக தான் அது இருந்தது.
ம். ஆ.
அதில் இருந்த அந்த முருகக்கற்களை எல்லாம் மிக தொன்மையானதாக இருக்க வேணும்.
ம்.
ஆகவே எப்படியும் 300 வருஷத்தை தாண்டியதாகத்தான் அந்த கோயில் இருக்கும்.
ஆனா கட்டிடக்கலைன்னு பார்க்கக்க விஜயநகர நாயக்கர் கால இருக்கலாம்.
விஜயநகரமாக இருக்கலாம், பாண்டியர் காலத்தாலும் இருக்கலாம் என்று தெரியுது.
ஆ, ஆ.
சொன்ன அந்த காலம் இப்ப சிதறடைஞ்சு போச்சுதானே.
ம். ஆமா.
அந்த ஏரியாவில் கொஞ்சம் மக்கள் குடியிருப்பு அப்ப குறைவு.
ம்.
முந்தி அதை சூழ்ந்த இடங்கள்ல இருந்ததற்காகவும் தோட்டங்கள் எல்லாம் செய்து வீரட்டதும் பிறகு அவிகள் அந்த போக்குவரத்தை நாடி இங்க வடக்கு நோக்கி வந்துட்டார்கள் என்று சொல்லப்படுது.
ஆ.
அது நல்ல தண்ணியுடைய இடங்கள் அதுகள் எல்லாம்.
ம்.
அப்ப ஒரு சும்மா ஒரு துறவு மாதிரி ஒரு கோயிலுக்கார கிணறு கொண்டு இருந்தது. ரெண்டு அருடி நின்றது நான் பார்த்திருக்கிறேன்.
ம்.
அப்ப ஏதோ ஒரு அளவுல அந்த கோயிலுக்கு ஆரம்பத்தில். ஆனால் பல தடவைகள் சித்திர காட்சி காய்ச்சப்படுவாங்க, பொங்கல் படைக்கப்படும்.
ம்.
8, 10, 15 பேர் ரெண்டு பானை வச்சு பொங்குவார்கள்.
சித்திரக்கஞ்சின்றது அது ஆ.
சித்திர மாதத்தில் சித்திர பருவத்து காய்ச்சி காய்ச்சி இருக்குல்லவா, நீண்ட காலமாக அந்த கஞ்சி காய்ச்சி கொடுப்பார்கள்.
ஓ! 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 அது ஆ. ஆ.
மற்றது பொங்கல் நடக்கும்.
பொங்கல்
பொங்கல் வருஷத்தில் ஒரு நாளைக்கு பொங்கல் நடக்கும்.
ம்.
அப்ப பொங்கல் நடக்க சில நேர்த்தியின் பொருட்டு பொங்கல் செய்வார்கள்.
ம்.
சில வழியில பிரச்சனை வரைகளை கொஞ்சம் விட்டுட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனால் விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தவர்கள் அங்கே போய் விளக்கு வச்சு கொண்டு வருவார்கள் மாலையில.
ஆ. ம்.
இதுகளெல்லாம் நடந்து கொண்டு தான் வந்தது.
ஆ.
அப்ப அந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற அந்த இடம் கிழக்கால உள்ள கொஞ்சம் அதுக்கு கிட்டே இருந்த ஒரு முந்தி குடியிருந்தவர்களுடைய தான் அந்த காணி கண்டபடியால் இப்ப பிற்காலத்துல இந்த கோயிலை இப்ப 5 வருஷத்துக்கு முந்தி, சுமார் 5 வருஷம் இருக்கும், அதுக்கு முந்தி ஒரு எக்கவுண்டனாய் யாழ்ப்பாணத்து திருநெல்வேலி வசித்து வந்த பிள்ளைதான் எக்கவுண்டனாய் இருந்தவ.
ம். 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 ம்.
அவன் சமீபத்தில் தான் ஆக்சிடென்ட்ல செத்து போனான். அவ தகப்பனுடைய காணி அதை சொல்லி அதை போய் கோயிலை அந்த பழைய எல்லாத்தையும் பிடிச்சு புதுசாக கட்டி ஒரு சிறிய கும்பாபிஷேகம் செய்து வெள்ளிக்கிழமையில அதிகமாக வெள்ளிக்கிழமையில தாயை கூட்டிட்டு போய் வருவா.
ம். ம். ஆ.
விளக்கு வைக்கிறது ஒழுங்கா நடக்கும்.
ம்.
பாதுகாப்புகளை ஏற்படுத்தி அந்த கிணறு ஒன்று கட்டி எல்லாம் செய்திருக்குது.
ம். ஆ.
அதுக்கு முந்தையே விளக்கு வச்சுட்டு வாரதான் பொங்கல்கள் சில ஓடைய நடக்கக்கூடிய கொஞ்ச காலமாக 10-15 பானை வச்சு பிரமாண்டமான பொங்கல் விளக்குகள் எல்லாம் நடைபெறும்.
ம். ஆ.
எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுல பொங்கல் நடக்கும் போது அப்ப அங்க நாவிதராக இருந்த ஒரு ஆள் இருப்பார். அவர் வந்து நின்று சில காரியங்கள் இந்த அது மீற இந்த பைரவர் சூலம் வச்சிருக்கிறவருடைய அதுல போயிருந்து அங்கே நீரை ஒதுக்குப்புறம் அதுல போய் படையில அவர் செய்வார்.
ம்.
மேளம் அடிக்க பல மேளம் அடிக்கப்படும். அதே ஒருத்தர் வந்து சொண்டாய் செய்வார். அப்படி எல்லாம் நடந்ததை கண்டிருக்கிறான்.
ஆ ரைட்.
இப்ப சில வழியில வாத்தியங்கள் மேள தவில்கள் எல்லாம் கொண்டு மடிச்சு எல்லாம் செய்கிற கொஞ்ச நாள் இல்லை.
இப்போ ஆ.
அப்ப இப்ப கொஞ்சம் அந்த புத்தி இருந்த அழகிய அந்த தோற்றம் இப்ப வேறு ஒரு இதா மாற்றமா வந்துடுது.
வந்துட்டுதான்.
அதனால அழகாக வடிவா எல்லாம் இதெல்லாம் போட்டு திரசோ எல்லாம் போட்டு வடிவா செய்திருக்கிறாங்க.
ஆ.
அது இந்த கம்பிகள் போட்டு அடைப்பாக திறந்து விடுவது போல அவர் அடைந்த விலங்குகள் புகாடி திறந்த அளவு தானே அது.
ஆமாமா.
அப்ப அதான் இருக்கும். சுற்றி வர மரக்கூடர்கள் இருக்குது, கொஞ்சம் தள்ளி ரெண்டு வீடுகள் இருக்குது. ஒரு அழகான சூழல்.
ம்.
அப்படியே நீர பரவக்கடல் இறங்கினோட 20 மீட்டர் போகிறது இல்லை, குறைஞ்ச இடத்துக்குள்ளேயே வாசல் அப்படி கடலுக்குள்ளார போகக்கூடியதாக இருக்குது.
ஆ. சரி.
அப்ப எல்லாருக்கும் காவலா தெய்வமா இருக்கிறதாக கருதப்படுகிறது.
ஆ.
எப்படி இருந்தாலும் இப்ப அனந்தி ஐயனார் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி இப்படி வரிசையாக கடற்கரை ஓரமாக தான் ஐயனார் இருக்கிறான்.
ம்.
அப்ப இங்க மங்குப்பால் ஐயனார் கோயில் இல்லை, மண்டதீவு இல்லை, மண்டதீவு வீரபத்திர பைரவர் இருக்குது, அல்லப்பட்டியில தான் இந்த ஐயனார் கோயில் இருக்குது.
ஆ.
இப்படியே பூலாரி மண்ணித்தலை கிட்டே ஐயனார் கோயில் இருக்குது.
இருக்குது.
அப்படி ஒரு அந்த கடற்கரை ஓரங்கள் எல்லாம் ஒரு தொடர்போட இந்த ஐயனார் இருக்கிறதாக சொல்லப்படுது.
சொல்லப்படுது. கடற்கரை கடலோட தொடர்போட பட்டு தானே இருக்கும்.
ஓ ஏன்னு சொன்னால் காவல் தெய்வம் என்றபடியா கடற்கரையில தானே இருப்பார்.
ஆ. இந்த ஓ! இருப்பேன்.
அதனாலே அந்த கடற்கரையில இருக்கிறது. இந்த வைரவர் கடற்கரையில இருக்க இல்லை, ஆனால் ஐயனார் தான் கடற்கரையில் இருக்கிறார்.
ஆ. கடற்கரையில இருக்கிறாரு.
அப்ப அங்கே வனதிலும் அப்படி எல்லா இடமும் அப்படித்தான். அப்ப அந்த இது மிக பழமையான ஒரு கோயிலாக இருக்க வேணும்.
ம், ம்.
சில கோடியாவது போர்த்துகீய காலத்திலே ஒரு கோயிலும் இருக்கிறதா தானே.
ஆமாமா.
அப்ப இதுக்குள்ளே இருந்து கொஞ்சம் எங்கட பக்கத்தில் ஒரு பழைய புத்திய காலத்தில் கட்டப்பட்ட மாதா கோயிலும் இருந்தது. இப்ப அதை சூட தெரியாம அழிஞ்சு போச்சுது.
ம்.
பெரிய மாதா கோயில் இருந்தது. இதிலே இருந்து ஒரு 100 மீட்டர் மேலாது.
ம். ம்.
ஆகவே இது ஒரு பழமையான கோயில் என்றதுக்கு எப்படியும் 300-400 வருஷத்தை தாண்டியது என்று சொல்லப்படுகிறோம்.
ஆ 300 வருஷம். ஆ.
ஆனால் எப்போதுமே அது ஒரு குடும்பத்தவருக்கு இந்த வளவு கூட இருந்தபடியா பொதுமக்கள் கிராமிய தெய்வமாக நேர்த்தி வச்சண்டை வந்து செய்வினம். மற்றும்படி விளக்கு வச்சு கொண்டு வருவினம்.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு சிறப்பான பொங்கல் நடைபெறும்.
ம். சரி, சரி. இப்போது அந்த கட்டிடங்கள் வந்து என்ன மாதிரி புனரமைக்கப்பட்டிருக்கா?
இப்ப புனரமைக்கப்பட்டது ஒரு நவீன முறையில ஒரு முன்னுக்கு ஒரு மண்டபம், அதுக்கு கருவறை ஒரு மண்டபத்தோடு சேர்ந்தது.
ம். ம். ம்.
அப்ப கருவறைக்குள்ளே ஒரு சூலம் வைக்கப்பட்டிருக்குது.
ஆ. எப்போ எந்த எந்த ஆண்டு புனரமைக்கப்பட்டு
அது சில படிகள் ஒரு 5 வருஷம் இருக்கு பண்ணி நினைக்கிறேன்.
ஆ ரைட்.
5 வருஷம் இருக்கு, 5 வருஷம், 5 அல்லது 6 வருஷம் இருக்க போறோம் அது செய்தது.
சரி, சரி. ஆ.
அவையிலேயே பொறுப்பு இல்லையே. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் நடைபெறுகிறது.
ஆ சரி, சரி.
பொங்கல் நடைபெறது போற சில படிகளில் நாதஸ்வரங்கள் அதுகளை முடிச்சும் பெருசு பிரமாண்டம் பொங்கல் செய்திருக்கிற இடையில கொஞ்சம் நாட்டின் சூழ்நிலை சுகமாக இருக்கும் என்று சொன்னால் சிறப்பாக செய்வினாம்.
ம். ஆ.
அப்படி ஆனால் எப்பவும் ஐயனார்கள் பக்தியோடு தான் மக்கள் வழிபடுகிறார்கள்.
வழிபடுங்கள். ஆ.
கடலுக்குள்ளால போற ஆட்கள் சில படையில மீன்பிடி தொழிலுக்கு போற ஜனங்கள் கூடி அதாலேயே கும்பிட்டு போகிறார்.
ம், ம்.
அப்ப அவரை பற்றிய ஒரு வரலாற்று புத்தகங்களோ அல்லது என்று சொன்னால் ஆகமம் சேராத முறையில் இருக்கிறபடியா அதுவும் இந்த கூடுதலாக இந்த அல்லப்படி கிழக்கு பகுதியில் உள்ள மக்களுக்கு தான் அது வழிபாட்டுக்குரிய தெய்வம்.
ஆமாம். ஆ. கிழக்கு பகுதியா? ம்.
அதனால ஒரு அளவோடு தான் அதனுடைய பெருமைகளை எல்லாம் படிக்கு தெரியக்கூடியதாக இருக்குது.
ம்.
அப்பா இருக்குது, புதிய கட்டிடம் இல்லவா, அது அப்பா இருக்குது.
ஆமாமா.
மற்றது விரும்பின நேரம் போய் கற்பத்தை கொடுத்து விடம் பூசை நடக்காது தானே, கடிச்சிட்டு போகணும், தாங்கள் வழிபட்டு போகணும், அதுகள் செய்வினோம்.
ஆ. ஆ.
குறிப்பாக அதால போகிற ஆட்களுக்கு கொஞ்சம் ஐயனாரில் விருப்பமாக இருக்கும்.
ம்.
சுற்றாடல்கள் இருக்கிற மக்களும் போவார்கள்.
எனவே மேற்கூறப்பட்டவற்றின் அடிப்படையில் தொகுத்து நோக்கும் போது ஆகமம் சாராத கோயில் வழிபாடுகளை பற்றிய தகவல்களை பெறுவதற்காக அல்லைப்பிட்டி கிராமத்தில் சென்று அந்த கோயிலில் தங்கியிருந்து சுற்றாடலை பார்வையிட்டு அதன் வரலாற்றை அறியும் பார்வையுடன் அந்த ஊர் பெரியோர்களிடம் இந்த கோயில் தொடர்பான பூர்வீக கதை, பூஜைகள், வழிபாடுகள், ஆலய அமைப்பு போன்றன அந்த ஊர் பெரியவர்களான ஓய்வு பெற்ற ஆசிரியரிடமிருந்து கேட்டு அறியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க அம்சமாகவே இருக்கிறது.